Hi, praise Lord. இன்னைக்கு நம்ம டாபிக் சைலண்ட். வாழ்க்கையில சில வேளைகள்ல நம்ம சற்றும் எதிர்பாராத சூழல்ல நமக்கு சோதனைகள் வர்றதுண்டு. புரியலல்ல? ஒரு சிலரின் வார்த்தைகள், செயல்கள் நம்ம மனதை புண்படுத்துறது உண்டு. ஏன் சில வேளைகள்ல நம்ம இருதயத்தை குத்தி கிழிக்கிறது கூட உண்டு. இது எல்லாமே நம்ம எதற்கும் தகுதி இல்லாதவங்கன்ற மனநிலைக்கு கொண்டு போறது உண்டு. அது மட்டுமா, நம்ம முயற்சி, உழைப்பு, ஏன் சில வேளைகள்ல நான் சுபாவத்தை கூட மாற்றும் அளவுக்கு அதுக்கு வல்லமை உண்டு. இந்த சூழலை நம்ம எப்படி கையாள்வது, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி தகவல். ஒரு கிராமத்துல ஒரு பெரியவர் இருந்தார். அவர் எல்லா சூழலிலும் மன மகிழ்ச்சியுடன் நம்பிக்கையுடன் இருப்பார். ஏன் அவரை வேதனைப்படுத்தும் சூழல்ல கூட அவர் மனம் தளராமல் கடவுள் மீது நம்பிக்கையுடன் இருந்தார். இதை பார்த்துட்டு இருந்த அந்த ஊர் மக்கள் ஆச்சரியத்துடன் இந்த அற்புத மனநிலைக்கு காரணம் என்ன அப்படின்னு அவரிடம் கேட்டாங்க. நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஜெபம், தியானம் பண்ணுகிறது உண்டு. பல வருடங்களுக்கு முன்பு என் படகை எடுத்துக்கொண்டு தண்ணீர்களின் நடுவே அமைதலான சூழலில் நான் ஜபமும் தியானமும் செய்து கொண்டிருந்தேன். ஒரு முறை நான் அந்த சூழ்நிலையில் இருக்கும்போது, தியானத்தில் இருக்கும்போது என் படகை யாரோ வந்து இடித்தது போல உணர்ந்து திடுக்கிட்டு நிலை குலைந்து போனேன். ஆத்திரத்துடன் யார் என் படகை இடித்ததுன்னு பார்த்தேன். அப்போது அங்க வெறும் படகு மட்டுமே இருந்தது. பலத்த காற்றின் காரணமாக அந்த வெறும் படகு நகர்ந்து என் போட்டை இடித்ததை அறிந்தேன். அப்போதுதான் நான் ஒண்ணு யோசித்தேன், வெறும் படகிற்கு நான் இவ்வளவு ஆத்திரப்பட்டேனா, இவ்வளவு கோவப்பட்டேனா, என் தியான நிலையிலிருந்து வெளியில வந்தேனா அப்படின்னு யோசித்தேன். இந்த எம்டி போட், வெறும் படகுக்கு எந்த குறிக்கோளும் இல்லை, நோக்கமும் இல்லை. அதை உணர்ந்த நான் அன்றிலிருந்து இன்று வரை என்னை காயப்படுத்துபவர்களையும் வேதனைப்படுத்துறவர்களையும் நான் அவர்களை வெறும் படகாதான் நான் பார்க்கிறேன். அவர்களுக்கு எந்த நோக்கமும் இல்லை, குறிக்கோளும் இல்லை அப்படின்ற புரிதல் எனக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க மேல எனக்கு பரிதாபம் மட்டுமே வந்தது, கோபம் வர்றதில்லை அப்படின்னு சொன்னாரு. மாதிரி சூழலை எப்படி கையாளணும்ன்றது குறித்து பைபிள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். நீதிமொழிகள் 17:28 பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான், தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான் அப்படின்னு இருக்கு. அது மட்டுமா, இந்த பிரச்சனையை எப்படிதான் கையாளுறது அப்படின்னு நம்ம கேட்டா யாத்திராகமம் 14:14 இருக்கு. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான் அப்படின்னு இருக்கு. அது மட்டுமா, ரோமர் 12:19 பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள் அப்படின்னு இருக்கு. இன்று நம்ம பார்க்க போகும் நபர் இயேசு கிறிஸ்து. நம்ம முன்மாதிரி இயேசு கிறிஸ்து தானே. அவர் வாழ்வில் அவர் அனுபவிக்காத கஷ்டங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
அவர் அனுபவிக்காத கஷ்டங்கள் அப்படின்னா அவர் அனுபவிக்காத விமர்சனங்கள் இல்லை, நிராகரிப்பு இல்லை. அது மட்டும் இல்லாம சந்தேகப்பட்டாங்க, கேலி செஞ்சாங்க, குற்றம் சாட்டினாங்க, செய்யாத குற்றத்திற்கு தண்டனையும் கொடுத்தாங்க. ஆனாலும் மற்றவர்களின் வார்த்தைகளால் தன்னை வரையறுக்க அவர் ஒருபோதும் அனுமதிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஏசாயா 53:7 அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை அப்படின்னு இருக்கு. முடிவு என்ன? எல்லாவற்றிலும் வெற்றி சிறந்தார். எப்படி? எபிரேயர் 2:14 சொல்லியிருக்க மாதிரி மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தனது மரணத்தினாலே அழித்து வெற்றி சிறந்தார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அவர் மனிதர்கள் தன்னை குறித்து சொல்லியதை குறித்து கவலைப்படாம பிதாவின் வார்த்தையில் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டது நமக்கு தெரியும். மத்தேயு 3:17 இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன்ற வார்த்தையின்படி தான் யார் என்பதும் அவருக்கு தெரியும். தான் யாரிடமிருந்து வந்திருக்கோன்றதும் அவருக்கு தெரியும். தனக்கான நோக்கம் என்னன்றதும் அவருக்கு தெரியும். இது எல்லாத்துல இருந்தும் நமக்கு என்ன தெரியுதுன்னா, குறிப்பா இயேசு கிறிஸ்துவின் வாழ்விலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னா, மற்றவர்கள் நம்மை குறித்து சொல்வதில் கவனம் செலுத்துறதை விட்டுட்டு கடவுள் நம்மை குறித்து சொல்லும் வார்த்தையில் கவனம் செலுத்தணும் அப்படின்றது புரியுது. அந்த சம்பவத்துல இருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, நம்மை காயப்படுத்துபவர்களை எம்டி போட்டாதான் பார்க்கணும் அப்படின்றது புரியுது. வாழ்க்கையில எல்லோரும் நம்மை புரிந்து கொள்வார்கள்னு நம்ம நினைக்கிறதும், எல்லோரும் நமக்கு நன்மை மட்டுமே செய்வாங்கன்னு நினைக்கிறதும் தப்பு அப்படின்றது புரியுது. அமைதலாக இருப்பது கடவுள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை காட்டுறது மட்டும் இல்லாம அவர் நம் வாழ்வில் செய்ய போகும் அற்புதத்திற்கு கதவு திறந்து கொடுக்கிறது போல அப்படின்றது புரியுது. அமைதலாக இருப்பது கோழைத்தனம் இல்லை, அது வீரத்தின் அடையாளம்னு புரியுது. அது மட்டுமா, வெற்றிக்கான அச்சாரம் அப்படின்றது புரியுது. அமைதலாக கையாள்வது அறிவார்த்தமான செயல் மட்டும் இல்லை, அது மனம் முதிர்ச்சி அடைந்தவர்கள் செய்யும் செயல் அப்படின்றது புரியுது. எல்லா காரியத்தையும் கடவுளிடம் ஒப்படைத்து விட்டு கர்த்தர் நம் வாழ்வில் செய்ய போகும் அற்புதத்திற்கு காத்திருக்கணும் அப்படின்றது புரியுது. கடவுள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு எல்லாவற்றையும் குறித்தும் அவர் அறிவார். நமக்காக அவர் யுத்தம் செய்வார். நாம் அமைதலை காத்தா போதும் அப்படின்றது புரியுது. அப்படி நம்ம இருந்தா நம்ம வாழ்க்கையில விடுதலை அடையிறது மட்டும் இல்லாம, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றது மட்டும் இல்லாம, நமக்கான நோக்கத்தை நோக்கி நம்மை நடத்துவார். நம்ம பிரச்சனைகளை எப்படி பார்க்கிறோம்? செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கலாமா? Have a nice day. Bye.